Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோல பார்க்க போறோம். சில பேர் வந்து இது வியாழக்கிழமைக்கே வந்து இந்த வெள்ளிக்கிழமை வீடியோ வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு நாள் முன்னதாகவே நம்ம வீடியோ வந்து வெளிவந்துட்டு இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். ஸோ நீங்க ஒருவேளை இந்த வீடியோவை வியாழக்கிழமையே பார்க்கறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கிறது நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்ப போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த தினம் ராசியை குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இந்த தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவானும், பதினோராம் இடத்துல புதன், சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை மதியம் ஒரு மணி ஐந்து நிமிடம் வரை இருக்கிறதுங்க. அதன் பிறகு சந்திர பகவான் கன்னிக்கு நகர்கிறார் நண்பர்களே. பதினொன்றாம் இடத்திற்கு நகர்கிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அதிக அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் நினைத்தால் உங்களது வீட்டில் திருமண ஏற்பாடுகளை சிறப்பாக செய்து முடித்து மன நிறைவு பெற முடியும் நண்பர்களே. மேலும் வெவ்வேறு வகையில் நீங்கள் பெருமை கொள்ளத்தக்க வகையில் நிறைய சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் மனதில் வந்து பெருமை குடிகொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் வெளியூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. எனவே தேவையான உதவிகளை உங்களது ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படலாம். அதன் மூலமாக நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் யாருக்காவது ஜாமீன் எடுத்து கொடுக்கறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லது நண்பர்களே. மற்றவங்களுக்காக இன்றைய தினம் நீங்கள் உதவி செய்ய போய் நீங்கள் சிக்கலில் மாட்டிக்கூடாது, அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றவங்களுக்காக நீங்கள் உதவி செய்றீங்க அப்படின்னா அது நல்ல நோக்கத்திற்காக இருக்கா அப்படின்றத நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. இந்த தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையினுடைய தேவைகள் எல்லாத்தையுமே நீங்கள் நிறைவேற்றி வைக்கக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இந்த தினம் உங்களுடைய பேச்சு திறமை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கனிவா பேசுவீங்க. உங்களுடைய அந்த ஸ்வீட்டான பேச்சுனால நிறைய காரியங்களை உங்களால் சாதித்துக் கொள்ள முடியும். மேலும் மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலையிலையும் உங்களால் வந்து இன்னைக்கு உருவாக்கி கொள்ள முடியுங்க. எனவே உங்களுடைய பேச்சு திறமைகளை பயன்படுத்துங்களா, அது உங்களுக்கு அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. அலுவலக பணிகளை நீங்க விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. குறிப்பாக உங்களது உயர் அதிகாரிகளிடம் கொஞ்சம் நீங்க அனுசரித்து போங்க. இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையுதுங்க. இன்றைக்கு நீங்க ஆடம்பரமா இருக்கக்கூடாதுங்க. எந்த செலவு வந்து ச-, அவசியம், எந்த செலவு அனாவசியங்கிறது நீங்க கண்டிப்பாக வகைப்படுத்தி தான் செலவு பண்ணணும். ஆடம்பரமான வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாலும் எதிர்காலத்திற்கு அது நன்மை அல்ல நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஆடம்பரமா இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லது.
ஏன்னா திடீர்னு எதிர்பாராத நல்ல செலவுகளும் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க ஆடம்பரமா இருந்தீங்கன்னா அந்த எதிர்பாராத செலவுகளை உங்களால சமாளிக்க முடியாது. ஸோ அதுக்காக நீங்கள் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது அவசியங்க. செலவு கட்டுப்பாடு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக அமையும் நண்பர்களே. சுபகாரிய முயற்சிகள் கைகூடும் போது அதற்காக செலவுகளும் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் மகிழ்ச்சியான செலவாக அது அமையும். எனவே அற்புதமான ஒரு நாள்கள் இன்றைய தினம். நீங்கள் சுபகாரியத்திற்காக திருமணத்திற்காக உடனடியாக முயற்சிகள் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அதிகமான நன்மைகள் காத்திருக்க நண்பர்களே. இன்னைக்கு உங்களோட மனதுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பரந்த மனதோட விசுவாசத்தோட நல்ல அனுதாபம் கொண்டு நம்பிக்கையோட செயல்படக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு இருக்குங்க. காதல், நம்பிக்கை, அனுதாபம் என பரந்த மனசோடு நீங்க செயல்படக்கூடிய ஒரு நல்ல நேர்மறையான சிந்தனைகள் இன்னைக்கு உங்க மனசுல இருக்கிறதுனால அதை நீங்கள் ஊக்கப்படுத்தி இன்னும் சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் அந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் வந்து உங்களுக்கு முழுமையாக ஆதிக்கம் செலுத்த தொடங்கினால் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் வந்து சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு மாற்றங்கள் தானாகவே நிகழ ஆரம்பிக்கும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நீங்கள் நம்பிக்கையோடு அனுதாபம் மற்றும் விசுவாசம், பரந்த மனது என்று அனைத்தையுமே இன்றைய தினம் உங்க பாசிட்டிவான உணர்ச்சிகளை மனசுல இருந்து வளர்த்துக் கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் செலவுகள் எதிர்பாராத அதிகரிக்கிறதுனால கொஞ்சம் மன அமைதி கிடக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால கொஞ்சம் நீங்க தயாரா இருந்துக்கோங்க. எந்த சூழ்நிலையிலும் வந்து நீங்க சிறப்பாக செயல்படுறதுக்கு நீங்க கண்டிப்பாக கொஞ்சம் மனதை வந்து ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கிறது நல்லது நண்பர்களே. உங்க குழந்தைகளுடன் உங்களுக்கு ஆரோக்கியமான உறவு கண்டிப்பாக பெருகும். அதை நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு உங்க குழந்தைகளோட நல்ல இணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்களையும் பேச்சுக்களையும் பேசுறது நல்ல நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் காதல் தீ பற்றி எரியுங்க. ரொமான்ஸ் உணர்வுகள் சூப்பராக இருக்கிறது. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளாக இன்றைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலரை மிகவும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சமூக நிகழ்ச்சிகள் மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகள் நீங்கள் கலந்துக்கிறது மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. புதிய புதிய தொழில்நுட்பங்கள் மூலமாக வியாபாரிகள் இன்றைய தினம் உங்கள் தொழிலை வந்து புதுப்பித்துக் கொள்ள முடியும். ஏன்னா நியூ டெக்னாலஜி சம்பந்தமான விஷயங்கள்ல வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் ஆர்வம் அதிகரித்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக நீங்கள் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நியூ டெக்னாலஜியில் உங்களுக்கு ஆர்வம் பெருகும். இன்னைக்கு கூட்டு தொழில் புரியக்கூடிய நண்பர்கள் உங்கள் கூட்டுதாரரை பங்குதாரரை வந்து மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய நல்ல நிகழ்வுகள் நிறைய இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நிறைய மோதல்கள் இருந்தாலும் காதல் வாழ்க்கை இன்னைக்கு சூப்பராக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பிரகாசமான மகிழ்ச்சியான எதிர்காலத்தை காண்பதற்கான நல்ல வழிமுறைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு நீங்கள் தாராளமாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களது முயற்சிக்கு ஏற்ப நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்க இல்லற வாழ்க்கையில உங்களது வாழ்க்கை துணைக்குன்னு தனியாக ஒரு தனிப்பட்ட இடம் கொடுக்கணும் நண்பர்களே. அதை இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுங்கள். அது மூலமாக உங்களுக்கு இல்லற வாழ்க்கை கண்டிப்பாக சிறப்பாக கற்கண்டு போல இனிக்கக்கூடிய நல்ல யோகமான தினமாக நீ மாற்றிக்கொள்ள முடியும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. பண வரவுகள் திருப்தி தரக்கூடியதாக இருந்தாலும் அவசர செலவுகளுக்கு நீங்க வந்து பணத்தை வந்து ஊதாரித்தனமாக செலவு பண்ணிடக்கூடாது, ஆடம்பரமா இருக்கக்கூடாது. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உத்தியோக பணிகளில் பர்மனெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது டெம்பரரி ஒர்க்கர் எல்லாமே இப்போ பர்மனெண்ட்டாக நிரந்தர பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நிரந்தர பணியாக உங்க பணி மாறும். இன்றைய தினம் உங்க சகோதர வழியில நல்ல சந்தோஷம் தரக்கூடிய மகிழ்ச்சியான செய்திகள் உண்டுங்க. தொழிலில் இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாத்தையுமே நீங்க சிறப்பாக சமாளிப்பீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கியமான ஒரு நாள். செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. திருமண முயற்சிகளை இன்றைய தினம் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நல்ல நிகழ்ச்சிகள் விரைவிலேயே உங்களது இல்லத்தில் நடக்கும். உங்களுக்கு சுபகாரிய முயற்சிகள் எல்லாம் கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நமது துலாம் ராசி நண்பர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நீங்கள் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எதிர்பாராத சில செலவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஆடம்பரமாக இருக்கக்கூடாது நண்பர்களே. உங்க வாழ்க்கை துணைக்கு என்ன தேவையோ எல்லாற்றையுமே நிறைவேற்றி வைத்து மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டிய ஒரு நாளுங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. குறிப்பாக வெளியூர்ல இருக்காங்க இல்லை வெளி மாநிலத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலமாக உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட் இருக்க பயன்படுத்திக்கோங்க. யார் யார் நம்பி இன்னைக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது இதெல்லாம் வேண்டாம் நண்பர்களே, அதை கொஞ்சம் தவிர்த்து விடுங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளுங்க. நல்ல ஆதாயம் உண்டு. நண்பர்கள் மூலமாக அந்த ஆதாயம் கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள். ஜாமீன் கையெழுத்து மட்டும் இன்னைக்கு போடுறதுல கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து செயல்படுங்க, போடாமல் இருக்கிறது நல்லது. விசாகம் நட்சத்திரத்துக்கு நண்பர்களுக்கு இன்னைக்கு கனிவான பேச்சு இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான உயர்வையும் நன்மையும் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. அலுவலக பணிகளை கொஞ்சம் விட்டு கொடுத்துப்பாங்க. இந்த தினம் பெருமை மிக்க நல்ல தருணங்கள் நிறையவே உங்களுக்கு இருக்கும். இந்த தினம் ஆடம்பரமான செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள், விட்டு கொடுத்துப்பாங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, கனிவா பேசுங்க, உங்களுக்கு அது நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.